கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரங்களையும் மகிமையும் செலுத்துகிறேன். இந்த நாளிலே இந்த சத்திய வசனங்களை கேட்கிற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற தியானத்தினுடைய தலைப்பு தேற்றரவாளன். தேற்றரவாளன் என்றால் என்ன? இந்த உலக பிரகாரமாய் ஒரு கஷ்டமான நேரத்தில், கஷ்டமான காரியத்தில், சூழ்நிலைகள் நமக்கு எதிராக இருக்கிற நேரங்களிலே நாம் யாராவது ஆறுதல் படுத்தும்படியாக சில வார்த்தைகளை பேசும் பொழுது அவர்கள் பேசின வார்த்தைகள் என்னை தேற்றினது, எனக்கு தேறுதலாக இருந்தது, எனக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்தது என்று நாம் சில நேரங்களில் நாம் யோசிப்போம், சொல்லுவோம். ஆனால் வேதத்தின் பிரகாரம் நம்மை தேற்றுகிற பரிசுத்த ஆவியானவரையே நாம் தேற்றரவாளன் என்று வேதம் குறிப்பிடுகிறது. நம்மை பரிசுத்த ஆவியினால் தேற்றுகிறவராய் அவர் எப்படி நம்மை, எதற்காக நம்மை தேற்ற வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் இப்பொழுது வேதத்தின் மூலமாய் சில வசனங்களை கொண்டு நாம் தியானிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து 11ஆம் வசனம் வரைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு தேற்றரவாளனை குறித்து என்ன சொல்லுகிறார் என்பதை இந்த இடத்துல நாம் தியானிப்போம். 7ஆம் வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற காரியம், நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன் என்கிற ஒரு காரியத்தை இந்த இடத்துல கூறுகிறார். நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். பிதாவாகிய தேவன், குமாரனாகிய கிறிஸ்து, தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர், இந்த முப்பரிமாணங்களில் இருக்கிற ஒரே தெய்வம் நம்மளுடைய தெய்வம். அவர் முப்பரிமாணங்களில் பிதாவாகவும் குமாரனாகவும் பரிசுத்த ஆவியானவராகவும் காணப்படுகிறார். பிதாவானவர் ஆதி காலத்தில் செய்த கிரியைகளை நாம் வேதத்தில் காண்கிறோம். புதிய ஏற்பாட்டின் காலத்தில் நம்மை போல மனிதராய் வந்த இயேசு கிறிஸ்துவை காண்கிறோம். அவர் சென்ற பிறகு பரிசுத்த ஆவியினுடைய காரியங்கள் எப்படி இருக்கிறது என்பதை அப்போஸ்தலர் நடபடிகள் மூலியமாக அதிலிருந்து நிருப பாடங்கள் பவுல் இன்னும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் யோவான் அறிவிக்கிற காரியங்களை நாம் விசுவாசிக்கிறவர்களாக இருக்கிறோம்.
நாம் விசுவாசித்து அதன்படி நடக்கும் பொழுது பரிசுத்த ஆவியை நாம் உணர்ந்து அவரிடத்துல ஆண்டவராகிய இயேசுவின் மூலமாக பிதாவை நோக்கி நாம் ஜெபம் பண்ணும்போது அவர் அதை நமக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் எப்படி கிரியை செய்கிறார் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்பொழுது சீஷர்களிடத்துல உண்மையை சொல்லுகிறேன், உங்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படியாய் நான் போகிறேன், நான் போனால்தான் தேற்றரவாளனை உங்களிடத்துல நான் அனுப்புவேன் என்று சொல்லிவிட்டு கடந்து செல்கிற ஒரு காரியத்தை நாம் காண்கிறோம். அதே போல அந்த யோவான் 16:8 சொல்லுகிற வந்து அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார் என்று இந்த இடத்துல அவர் குறிப்பிடுகிறார். இந்த உலகத்துல பாவம் பெருகி கொண்டிருக்கிறது என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனிதனாய் வந்து எல்லாவற்றையும் அவர் பார்த்துவிட்டு எவ்வளவோ புத்திமதிகளை சொல்ல, எவ்வளவோ நற்கிரியைகளை செய்தார். ஆனாலும் ஜனங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்காதது நிமித்தம், அவர் மனிதனாய் வந்தது நிமித்தமாக அவரை ஏற்றுக்கொள்ளவோ அவருடைய வார்த்தைகளுக்கு அவர்கள் உண்மையான விசுவாசம் இல்லாதவர்களாய் காணப்பட்டதை உணர்ந்தது நிமித்தமே நான் போய் தேற்றரவாளனை அனுப்புவேன், பரிசுத்த ஆவியானவருடைய கிரியைகள் இன்னும் பயங்கரமா இருக்கும் என்பதை இந்த இடத்துல பாவத்தை குறித்து அவர் உங்களுக்கு சொல்லுவார். பாவம் எப்படி ஏன்னா பரிசுத்த ஆவியானவரை குறித்து அவர் வேறு ஒரு கடவுளும் அல்ல, அவர் ஒரு வேறு ரூபம் கொண்டவரும் அல்ல, முப்பரிமாணங்களில் இருக்கிற ஒருவர் அவர். ஒரே கடவுள், ஆனால் பரிமாணம் தான் வேறு. பரிசுத்த ஆவி எப்படி இருக்குன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்று யோர்தானிலிருந்து கரையேறின பொழுதே வானம் திறக்கப்பட்டு புறா ரூபத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்கி, இவர் என் நேசகுமாரன், இவர் பிரியமாயிருக்கிறேன் என்று வசனம் சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் விசுவாசிக்கிறோம். ஹல்லேலூயா. அதே போல இந்த நேரத்துல பாவத்தை குறித்து அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உணர்த்துகிறவராயிருக்கிறார். நீதியை குறித்து அவர் நீதியுள்ள தேவன் என்பதை குறித்து அந்த பரிசுத்த ஆவியினாலே மாத்திரமே நீதி என்றால் என்ன என்பதை உணர்த்த முடியும் ஜனங்களுக்கு என்று சொல்லி அவர் கூறுகிறார். நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து கண்டிப்புடன் அவர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ தாழ்மையில் வந்து அன்பாய் எல்லாவற்றையும் அவர் சொன்னார். ஆனால் அதை ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். எனவே இவர் பண்ணார், இன்று இனிமேல் இவர்களுக்கு அன்பான போதனை இருந்தால் இவர்களே மனம் திரும்ப மாட்டார்கள், பாவத்தை விட்டு விலக மாட்டார்கள், நீதியின் வழியில நடக்க மாட்டார்கள் என்கிற காரியத்தினாலும் நியாய தீர்ப்புக்கு இவர்கள் ஆளாகி விடுவார்களே, இவர்கள் நியாய தீர்ப்பை நாளிலே குற்றவாளிகளாக நிற்பார்களே, அப்பொழுது இவர்களுக்கு கண்டிப்புடன் கண்டித்து உணர்த்துகிற ஒரு ஆள் இவர்களுக்கு தேவை. அது யார் என்றால் தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் என்பதை இந்த இடத்திலே சீஷர்களுக்கு அவர் சுட்டி காட்டுகிறார். கண்டித்து உணர்த்தக்கூடிய ஆவியானவரை நான் போய் அனுப்புவேன், அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினால், 9ஆம் வசனம் கூறுகிறது, அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்து அவர்கள் என்னை விசுவாசிக்கவில்லை, என்னை அவர்கள் குற்றவாளியாக தீர்த்து என்னை கொலை செய்யும்படி அவர்கள் கொலைக்காரர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பாவிகளாய் இருக்கிறார்கள். அவர்கள் பாவத்தை உணர்த்தும்படியாக பரிசுத்த ஆவியானவர் இவர்களுக்கு தேவைப்படுகிறது. ஆகவே நான் போக வேண்டும், அதற்கு பிறகுதான் பரிசுத்த ஆவியானவர் வருகிறார் என்பதை இந்த இடத்துல கூறுகிறார். அதே போல நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினாலே நீங்கள் என் நீதியை விட்டு விலகக்கூடாது, நீங்கள் சராசரி மனுஷர்களைப் போல மாறிவிடக்கூடாது. என்னுடைய போதகத்தை கேட்ட நீங்கள் என்னிடத்துல அற்புதங்களை அதிசயங்களை நேருக்கு நேராக கண்டு என்னோடு கூடவே சஞ்சரித்து கொண்டிருந்த நீங்களும் வழி தப்பி போகக்கூடாது. என்னுடைய நீதியை நீங்கள் பின்பற்றி இந்த பூமியிலே நீதியுள்ளவர்களாக நிலை நிற்க வேண்டும் என்று சீஷர்களுக்கு வலியுறுத்துகிறது நிமித்தமே அவர் நான் போகிறேன், தேற்றவாளன் உங்களிடத்தில் வருவார் என்று சொல்கிறது இந்த இடத்துல காண்கிறோம். அடுத்த வசனம், இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து உணர்த்துவார். இந்த உலகத்தின் அதிபதி என்று சொல்லுகிற ஒரு காரியம் சாத்தானை குறித்து சொல்லப்படுகிறது. இந்த உலகத்தின் அதிபதி தன்னுடைய காரியத்தை இயேசு கிறிஸ்துவை அவன் எல்லாருக்கும் முன்பாக சிலுவையில் அறைந்தான். அவரை குற்றவாளி என்று சொல்லும்படியாக அவருடைய வாயின் வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் குற்றப்படுத்தி கொண்டிருந்தவர்கள் மத்தியிலே அவர் குற்றவாளியாக கள்ளர்கள் மத்தியிலே அவர் சிலுவையில் அறையப்பட்டது நிமித்தம் தான் ஜெயம் எடுத்து விட்டதாக இந்த உலகத்தின் அதிபதி நினைத்து விட்டான். எனவே அவனை குறித்து அந்த மரணத்திலிருந்து அவர் ஜெயம் எடுத்து உயிரோடு எழுந்தது நிமித்தம் அவனுக்கு நியாய தீர்ப்பை தேவன் கட்டளையிட்டு விட்டார். எனவே அந்த நியாய தீர்ப்பை குறித்து கண்டித்து இந்த உலகத்தின் அதிபதிக்கு அடிமையாய் இருக்கிற பிசாசின் கிரியைகளுக்கு அடிமையாய் இருக்கிற ஒவ்வொரு மனுஷரும் உணரும்படியாக அந்த கண்டித்து உணர்த்தக்கூடியவராக தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்பதை இந்த இடத்தில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களுக்கு கூறுகிறார். அது மாத்திரமல்ல, யோவான் 14ஆம் அதிகாரத்துல கூட 26ஆம் வசனத்திலே கூறப்படுகிற ஒரு காரியம், என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்தாவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து. எதை குறித்து அவர் போதிப்பார்? பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து அவர் கண்டித்து உணர்த்துவார் என்று 16ஆம் அதிகாரத்தில் சொன்னார். அப்போ போதித்து நடத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர். அவர் போதித்து நடத்துகிற ஒரு போதகனாய் நமக்கு காணப்படுவார். அப்பொழுது அதை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்றால், நாம் தேவனை விசுவாசிக்கும் பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இரட்சகர் என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது, நம்மிடத்துல அந்த ஒரு விசுவாசம் கீழ்ப்படிதல் இருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் இறங்குகிறவராய் நம்மை அபிஷேகிக்கிறவராய் இருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு அவர் நினைப்பூட்டுவார் என்று இந்த இடத்துல யோவான் 14ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல சொல்ல நினைப்பூட்டுகிறார், மறந்து விடாதபடிக்கு. அவருடைய காரியங்களை நாம் மறந்து விட, அவருடைய சத்தியங்களை நாம் மறந்து விடாதபடிக்கு, அவருடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்குள் நிலைத்திருக்கும்படியா நாம் மறந்து போகிற சூழ்நிலை வரும்போது அவைகள் நமக்கு நினைப்பூட்டுதலாய் பரிசுத்தாவியானவர் இருக்கிறார் என்று இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. ஆகவே அவர் நம்மை வழிவிலகி போகாதபடி தேற்றி கிறிஸ்துவுக்குள் நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று வேத வசனம் தெளிவாக கூறுகிறது. அது அப்படியே யோவான் 15ஆம் அதிகாரத்தில் 26ஆம் வசனத்துல பிதாவிடத்திலிருந்து புறப்பட்டுகிற வருகிறவருமாகி சத்திய ஆவியாகி தேற்றரவாளன் என்று பரிசுத்த ஆவியை குறித்து, அந்த தேற்றரவாளனை குறித்து சொல்லப்படுகிற 15ஆம் அதிகாரத்துல 26ஆம் வசனம் இப்படியாக கூறுகிறது. பிதாவினிடத்தில் நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பிதாவினிடத்திலிருந்து நான் அனுப்புகிறேன், அங்கிருந்து தான் அவர் புறப்பட்டு வருகிறார். பரிசுத்தாவி என்றால் வேற எங்கோ இருந்து வருகிறது, அது வேறு ஏதோ ஒரு காரியம். இன்றைக்கு பரிசுத்தாவினால் நிரம்பி அந்நிய பாஷைகளை பேசும் பொழுது சில காரியங்கள் மனுஷர்கள், விசுவாசியாத மனுஷர்கள், அறியப்படாதவர்கள் அதை குறித்து மிகவும் கேலி பரியாசங்கள் பண்ணுகிறவர்களார். அதனால தான் பொது இடங்களிலே பவுல் சொல்லுகிறார், பொது இடங்களிலே நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, அந்நிய பாஷைகளிலே பேசி ஜெபிக்காதீங்க. ஏன்னா அந்நிய பாஷை நீ பேசுவாயானால் அதை குறித்தும் அதன் அர்த்தத்தை குறித்தும் நீ சொல்ல வேண்டும். அந்த வரத்தை நீ விரும்ப வேண்டும். அந்த வரத்தை நீ பெற்றிருப்பாயானால் பொது இடங்களிலே சபைகளிலே நீங்கள் அந்த காரியத்தை செய்யுங்கள் என்று நமக்கு உணர்த்துகிறவராய் இருக்கிறார். அறியப்படாதவர்கள், பரிசுத்த ஆவியை குறித்து அறிந்து கொள்ளாதவர்கள், அர்த்தத்தை அறிந்து கொள்ளாதவர்கள் எப்படி விசுவாசத்துக்குள்ளாய் வருவார்கள் என்று. ஆகவே நாம் மற்றவர்களை விசுவாசத்துக்குள்ளாக கொண்டு வருகிறவர்களாக நாம் ஜெபிக்கும் பொழுது அதனுடைய அர்த்தத்தை சொல்லாமல் இருப்போமானால், அதை இன்னும் அந்த வரத்தை பெற்றுக்கொள்ளாதிருப்போமானால், சபைகளிலோ வேறு எந்த இடங்களிலோ நாம் அந்நிய பாஷைகளை பேசாதபடி ரகசியங்களை நாம் பேசுகிறபடியினாலே நாம் ஜாக்கிரதையோடு நம்மளுடைய இருதயத்தை, நம்முடைய ஆத்துமாவை ஆவியிலே காத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த வேளையில அவர் அனுப்புகிறதை நாம் பெற்றுக்கொள்கிறவர்களா புறப்படு சத்திய ஆவி அவரிடத்துல போய் கிடையாது. சத்தியம் என்றால் உண்மை உள்ளதை உள்ளபடி சொல்ல வேண்டும். எந்த ஒரு காரியத்திலும் நாம் மற்றவர்களை குற்றப்படுத்துகிறவர்களா இல்லாதபடி உண்மை நடந்தது என்ன, இவைதான், இதுதான், இதுதான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி வெளியரங்கமாய் இருந்தாரோ அப்படியாக நம்மை வெளிப்படுத்துகிற ஆவியானவராய் சத்திய தேற்றரவாளன் என்று அவர் அழைக்கப்படுகிறார். ஹல்லேலூயா. இன்னுமாய் கூட ஆவியானவர் நம்மை அழைக்கிற ஆவியானவராய் இருக்கிறார். ஜனங்களை அழைக்கிறவராய் இருக்கிறார். எதற்காக அவர் நம்மை அழைக்கிறவராய் இருக்கிறார்? 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். நம்மை பரிசுத்தப்படுத்து இயேசு கிறிஸ்துவின் நாளில் ரட்சிக்கப்படுவதற்காக நம்மை தேவன் ஆயத்தப்படுத்துகிறார். அழைத்தவர் ஆயத்தமும் படுத்துகிறார். ஆயத்தப்படுத்தி நம்மை அவரோடு கூட கொண்டு போகவே அவர் மிகவும் விருப்பமுள்ளவராயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆயத்தப்படுத்தி அவர் பரிசுத்தப்படுத்துகிறவராயிருக்கிறார். எபிரேயர் 2:11 பரிசுத்தத்தை எப்படி எனில் பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களுமாக யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள் என்று இந்த இடத்துல எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல நாம் காண்கிறோம். பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்யப்படுகிறவர்களுமாகி யாவர் ஒன்றாயிருக்கிறார்கள். பரிசுத்தம் செய்கிறவர் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாமும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அன்றைக்கு சீஷர்களுக்கு ஆண்டவர் அப்படிதான் சொன்னார், நான் பரிசுத்தராய் இருக்கிறேன், நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். நான் தேவனுடைய பிள்ளையார், நீங்களும் என்னுடைய பிள்ளைகளா இருங்கள். நான் பிதாவினிடத்துல கேட்டவைகளையும் கண்டவைகளையும் உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் என்னிடத்துல கேட்டவைகளையும் நான் செய்த காரியங்களையும் நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். இப்படியாக கற்பித்து நம்மை அவருக்குள்ளாக பரிசுத்தப்படுத்தி நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். அப்படியாக மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவருடைய கிரியைகள் அதிகமாக இருக்கிறார். நமக்காக அவர் வேண்டுதல் செய்கிறவராகவும் இருக்கிறார். இந்த நாளிலே உலகம் பொல்லாத ஆக்கினைக்குள்ளாக இருக்கிறது. எந்த நேரத்துல எப்படி நம்மை பிசாசானவன் சிதறடிப்பான், நம்மை அவனுடைய வலைக்குள் சிக்க வைப்பான் என்று தெரியாதபடிக்கு இன்றைக்கு வாலிப பிள்ளைகள், பெரியவர்கள், குழந்தைகள் முதற்கொண்டு இன்றைக்கு அவன் தன்னுடைய வலையில சிக்கி வைக்க ரொம்ப பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறபடினாலே பரிசுத்த ஆவியானவர் நமக்காக வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்துல இப்படியாக கூறுகிறார், அந்தபடி ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார். நம்முடைய பலவீனம் எது? நம் மாம்சம் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சொன்னார். ஆவி உற்சாகம் உள்ளது தான், மாம்சமும் பலவீனம் உள்ளது. நம்ம மாம்சத்திலே பலவீனப்படுகிறது நிமித்தம் நம்ம சிந்தையை பிசாசானவன் ஆக்கிரமித்து அவனுடைய காரியங்களிலே நம்மை அடிமையாக்கி விடக்கூடாது. அதற்காகவே அவர் நமக்காக வேண்டிக் கொள்ளுகிறவராய் இருக்கிறார். அவர் எப்படி வேண்டிக் கொள்ளுகிறவராய் இருக்கிறார் என்றால், வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறவராய் இருக்கிறார். பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனுடைய காரியங்கள் வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு பிதாவினிடத்துல பரிந்து பேசி கொண்டு இருக்கிறவராய் இருக்கிறார். நம்மிடத்துல அந்த பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணும் வரைக்கும் அந்த பரிசுத்த ஆவி எங்கேயோ அங்கு விடுதலை உண்டு. பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. அப்படி ஒரு காரியம் இல்லாத பிள்ளைகளின் நிமித்தம் இந்த பிள்ளைகள் சீர்கெட்டு போகக்கூடாது, வழி தப்பி போகக்கூடாது, சமுதாயத்தில சீர்குலைந்த நிலையை அடையக்கூடாது. கிறிஸ்துவின் பிள்ளைகள் கிறிஸ்துவுடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி பிதாவினிடத்துல வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக பரிந்து பேசுகிற பரிசுத்த ஆவியானவராய் வேண்டுதல் செய்கிறவராய் காணப்படுகிறார். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காகவும் வேண்டுதல் செய்கிறார். 27ஆம் வசனத்துல சொல்லப்படுகிற ரோமர் 8:27 பரிசுத்தவான்கள் என்று சொல்லப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே கிறிஸ்தவர்கள், நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இத்தனை வருடங்கள் ஆகிறது, I am born Christian, நான் பிறப்பிலிருந்து கிறிஸ்தவன், நான் பாரம்பரிய கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள், தங்களை பரிசுத்தவான்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறவர்களுக்காக கூட தேவனுடைய சித்தத்தின்படி ஆவியானவர் பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னது என்று அறிவார். எனவே தான் ஆவியோடும் கருத்தோடும் விண்ணப்பம் பண்ணுகிறேன் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய இருதயத்தின் நினைவுகளை தேவன் அறிந்தவராயிருக்கிறார். மேல வேஷத்திற்கு நாம் கிறிஸ்தவர்களாக காணப்படலாம், பரிசுத்தவான்களைப் போல ஆலயத்துக்கு போகலாம், வேதத்தை வாசிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் இருதயத்தை காண்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு நம் சிந்தையை அறிந்தவராயிருக்கிறவர் இருக்கிறபடியினாலே அவர் பரிசுத்தவான்களுக்காகவும் அவர் வேண்டுதல் செய்கிறவராக இருக்கிறார் என்று இந்த 27ஆம் வசனம் ரோமர்ல கூறப்படுகிறது. அது மாத்திரமல்ல, எபிரேயர் 7:25 கூட தாமதமாய் தேவனிடத்துல சேர்கிறவர்களுக்காக வேண்டுதல் செய்கிறார். தமது மூலமாய், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு வாழ்கிறவர்கள் ஒரு நிலையான வாழ்க்கையில இருக்க வேண்டும். அந்த பரிசுத்தத்தை விட்டு அவர்கள் இடறி போகக்கூடாது, வழி விலகி போகக்கூடாது என்கிற நோக்கத்தோடு அவர் கருத்தோடு நமக்காக ஜெபிக்கிறவராக, விண்ணப்பம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை அபிஷேகிக்கிறவர் மாத்திரமல்ல, ஒரு கூடுகையிலே நாம் அபிஷேகத்தை பெற்று அனல் முட்டப்படுகிறவர்களாக மாத்திரமல்ல, எப்பொழுதும் இடைவிடாமல் கர்த்தருடைய பரிசுத்த ஆவியின் பலத்தை பெற்று பாவத்துக்கு விலகி பாவத்தை கண்டித்து உணர்த்துகிற, இது தவறு என்று நம் உள்ளம் சொல்லும் பொழுது அது பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிறார் என்ற ஒரு காரியம். நான் தவறி பொய்யை பேசுவேன் ஆனால், நீதி இல்லாமல் நடந்து கொள்வேன் ஆனால், குற்றம் செய்வேனானால் கர்த்தர் எனக்கு உணர்த்தும் பொழுது மனம் திரும்புகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறவராய் இருக்கிறார். ஏன்னா பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவருமாய் அவர் இருக்கிறார். பரிசுத்தாவியாக தேற்றரவாளன் நீங்கள் எப்படி பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மை அழைக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அதே போல கூட பரிசுத்தமுள்ளவரும் சத்தியமுள்ளவரும், நான் பரிசுத்தராகையால் நீங்கள் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை அவருக்குள்ளாய் பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அந்த பலனை நாம் தரித்து கொள்ளுகிறவர்களாக, நம்மை நாமே அவருக்குள்ளாய் அர்ப்பணிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே கூட அவர் அந்த சபைக்கு சொல்லுகிறார், பரிசுத்தமுள்ளவர் சொல்லுகிறதாவது என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல 3ஆம் அதிகாரம் 7ஆம் பரிசுத்தமுள்ளவர். அப்பொழுது பரிசுத்தமுள்ளவர் எந்த ஒரு காரியத்தை நமக்கு சொன்னாலும் நாம் அதை பெற்றுக்கொள்ள நாம் காத்திருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக ஜீவிக்கும் பொழுது, நாம் பரிசுத்தமுள்ளவர்களாக வாழும் பொழுது, பரலோகத்தில் இருக்கிற தூதர்கள் போல கூட வெளிப்படுத்தல் 16ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே அவர் நியாயம் தீர்க்க நீதியுள்ளவர் என்று தண்ணீர்களின் தூதர் கூறுகிறார்கள். தண்ணீரின் தூதர்கள் அவர் நியாயம் தீர்க்க நீதியுள்ளவராய் இருக்கிறார். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் எப்படிப்பட்டவர்? நியாயம் தீர்க்கிறவராகவும் நீதியோடு நியாயம் தீர்க்கிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலே நாம் அநீதத்தின் பிள்ளைகளாக இல்லாதபடிக்கு தேவ ஆவியானவர் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கும்படியாக, ஏன்னா அவர் சாட்சி கொடுக்கிற ஆவியானவராய் இருக்கிறார் என்று 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே கூறப்படுகிறது. ஜலத்தினாலும் இரத்தத்தினாலும் அவர் வந்தவர் என்று. ஆவியானவர் சத்தியமாகையால் ஆவியானவரே சாட்சி கொடுக்கிறார் பரலோகத்திலே. ஏன்னா 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே அவர் எப்படிப்பட்டவர்? சத்தியமானவர். ஆகவே அவர் சாட்சி எப்படி இருக்கும்? சத்தியமுள்ளதாய் இருக்கும் என்று 7ஆம் வசனம் சொல்லுகிறது. பூலோகத்திலே சாட்சியிடுகிறவைகள் 3. பூலோகத்திலே சாட்சியில் 8ஆம் வசனம், 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல சொல்ல, பூமியிலே சாட்சியிடுகிறவைகள் 3. அது என்னவென்றால் ஆவி, ஜலம், ரத்தம். நாம் கர்த்தருக்கென்று வாழவும் பிழைக்கவும் செய்தார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை அபிஷேகிக்கிறவராயிருக்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏன்னா இந்த பூமியிலே மனிதனாய் அவர் வந்து இந்த பூமியிலே அவர் வாழ்ந்த நாட்களிலே அவர் பரிசுத்த ஆவியினால் தான் கன்னி மரியாளிடத்தில் உற்பவித்து பிறந்தார். அதன் பிறகு ஜலத்தினால் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார். மூழ்கி எழுந்து புறாவானவர் பரிசுத்த ஆவியாகிய புறாவானவர் அவர் மேல் இறங்கினார். இவர் என் நேசகுமார் என்று சொல்ல பரிசுத்த ஆவியானவராலே அவர் சோதிக்கப்பட்டார். பரிசுத்த ஆவியானவராலே சோதனையை மேற்கொள்ளப்பட்டார். இப்படியாக இந்த பூமியிலே நாம் வாழ்கிற நாம் அந்த ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினோட ரத்தம் பூமியிலே நமக்காக சிந்தப்பட்டது. கல்வாரியிலே அந்த சிலுவையிலே கள்ளர்களுடைய கால்களை முறிக்கும்படியா அவர்களை மரித்து போனார்கள் என்பதற்கு உறுதி செய்யும்படியாக அவர்கள் கால் எலும்புகளை முறிக்கிறார்கள். அப்படியாக இயேசு கிறிஸ்துவை கால்களை முறிக்கும்படி கீழே போகும்போது அவர் மரித்து போயிருக்கிறதை அங்கிருக்கிற போர் சேவகர்கள் எல்லாம் காண்கிறவர்களாய் இருக்கிறார்கள். கண்டு ஆச்சரியப்படுகிறார்கள். அவர் மரித்து போனார். ஆனால் அந்த இடத்துல ஒரு போர் சேவகன் என்ன பண்ணானா, அவன் நம்பாம தன்னுடைய ஈட்டியை எடுத்து அவர் விலாவிலே குத்துகிறான். அப்பொழுது அவர் விலாவிலிருந்து தண்ணீரும் ரத்தமும் புறப்பட்டு வருகிறது என்று வேதம் சொல்கிறது. ஜலத்தினாலும் ரத்தத்தினாலும் அவர் நமக்கு சாட்சியாய் நம்மளுடைய சரீரத்துல கூட பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை இருக்க வேண்டும். நம்மளிடத்துல ஏற்கனவே அவர் நம்மளிடத்துல எத்தனை பங்கு நம்ம சரீரத்துல உடலிலே நீர் இருக்கிறது, ரத்தம் இருக்கிறது, இப்படியாக உலக பிரகாரமான காரியங்கள். ஆனால் உலக பிரகாரமா இல்லாத அந்த பரிசுத்த ஆவியின் மேல் நாம் வாஞ்சியுள்ளவர்களாக இருக்கும் பொழுது நாமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இவர் உண்மையாகவே தேவனுடைய குமாரன் என்ற அந்த அதிபதி சாட்சி கொடுக்கிறான். அப்படி நம்மை குறித்து, நம்முடைய கிறிஸ்துவ ஜீவியத்தை குறித்து, நம்முடைய நடத்தையை குறித்து நாம் இந்த பூமியிலே சாட்சியுள்ளவர்களாய் இருக்கும் பொழுது ஜலம், ஆவி, ஜலம், ரத்தம் பூமியிலே சாட்சிகளாய் இருக்கிறது போல 7ஆம் வசனம் சொல்லுகிறது. 1 யோவான் 5:7 சொல்லப்படுகிறது, பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவி என்பவர்களே. இம்மூவரும் எப்படி இருக்கிறார்கள்? ஒன்றாக இருக்கலாம். முன்பு நான் கூறினபடியே முப்பரிமாணங்களில் இருக்கிற ஒரே கடவுள் நம்முடைய ஆண்டவர், நம்முடைய கடவுள். பரிமாணங்கள் வேறு வேறு, ஆனால் அவர் ஒரே கடவுளாய் இருக்கிறார். கேட்கிறவர்கள், அதை விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். விசுவாசியாதவர்களோ கர்த்தருடைய நீதிக்குட்பட்டவர்களாய் நியாய தீர்ப்புக்குட்பட்டவர்களாய் மாறுவார்கள். ஆகவே இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள். எனவே தான் பேதுரு கூறுகிறார், 1 பேதுரு 1:12, பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்தாவினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை பார்க்கும்படி தூதர்களும் ஆசையாயிருக்கிறார்கள் என்று சொல்லி.
பரலோகத்துல சுவிசேஷத்தை பரிசுத்த ஆவியினாலே போதிக்கிறவர்களை குறித்தும் அதை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களை குறித்து பரலோகத்தில் இருக்கிற தூதர்கள் ஆவலுள்ள இவர்கள் எப்பொழுது நாங்கள் அவர்களை காணப்போகிறோம் என்று ஆவலுள்ளவர்களாயிருக்கிறார்கள். பிதாவாய் இருக்கிறவரும் வார்த்தையாய் இருக்கிற 1ஆம் அதிகாரம், யோவான் 1ஆம் அதிகாரத்தில் ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அது தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை தான் மாம்சமாகி பூமியில வந்தது. அவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் போய் பரிசுத்தவாகி தேற்றவள் நான் உங்களுக்கு அனுப்புவேன், நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கும்படியாகவும் இந்த உலக பாவத்துக்கு விலகி இருக்கும்படியாகவும் என்னுடைய நியாய தீர்ப்புக்கும் நீதிக்கும் நீங்கள் உட்பட்டவர்களாய் இருக்கவும் இந்த அதிபதியினுடைய பொல்லாத இந்த உலகத்தின் அதிபதிக்கு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகவும் பரிசுத்த ஆவியினால் எப்பொழுது நிரப்பப்பட வேண்டும். ஆகவே அவர்களை உங்களை தேற்றும்படியா நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர் மரித்து உயிர்த்தெழுந்த அவர் 50 நாட்கள் அவர்களோடு கூட அவர் திருஷ்டாந்தரமாக வெளிப்படுத்தப்பட்டு கடைசியில அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் மேல் வீட்டு அறையில அவர்களுக்கு பரிசுத்தாவின் அக்கினியினாலே ஞான ஸ்நானம் பண்ணப்பட்டு அது வரைக்கும் பயத்தோடு இருந்தவர்கள், யூதர்களுக்கு பயந்து ஒளிந்து கொண்டு ஜெபித்து கொண்டிருந்தவர்கள், யோவான் 3ஆம் அதிகாரத்தை, அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரத்துல பேதுருவும் யோவான் ஆலயத்திற்கு போகிறார்கள். அங்கு இருக்கிற அந்த தாயின் வயிற்றிலே நடக்க முடியாத உட்கார்ந்திருந்தவனை பார்த்து அவர்கள் சுகம் கொடுக்கிறார்கள். என்னிடத்தில் உள்ளதை உனக்கு கொடுக்கிறேன் என்று தைரியம். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வரும்பொழுது நமக்குள் அறியப்படாத ஒரு பலன் நமக்குள் வருகிறது என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. ஏன்னா பலப்படுத்துகிறவராய் அவர் கிறிஸ்து நமக்குள்ள இருக்கிறார். அவர் பரிசுத்த ஆவியானவராய் நமக்குள்ளாய் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறார். எதையெல்லாம் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் என்று கேட்கிறோமோ அதுபோல பரிசுத்த ஆவியானவரை குறித்தும் நாம் போதும் என்கிறவர்களாக இல்லாதபடிக்கு கர்த்தருடைய நாமத்தினாலே பரிசுத்தாவின் பலத்தை இன்னும் அதிகமாய் பெற்றுக்கொள்ள நாம் வாஞ்சியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் இருந்தவரும் இருக்கிறவரும் பரிசுத்தமுள்ளவருமாய் இருந்தார். அவர் ஏற்கனவே இருந்தவர், இப்பொழுது நம்மிடத்துல இருக்கிறவர், அதாவது பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனாய் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறபடினாலே நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழ வேண்டும். ஏன்னா பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் என்று சொல்லி நமக்கு அவர் வலியுறுத்துகிறவராக இருக்கிறார். ஆகவே நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாய் எப்பொழுதும் தேற்றப்படுகிறவர்களாக சாட்சி உள்ளவர்களாக நாம் ஜீவிக்கும் பொழுது கர்த்தர் நம்மை இந்த பூமியிலே அவருக்கென்று ஏற்படுத்துகிறவராகவும் எடுத்து பயன்படுத்துகிறவராகவும் இருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் நமக்கு வரக்கூடாது. நம்மை கர்த்தர்.